ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இது வந்து ரொம்ப நாள் எடுத்த vlog தான். மறுபடியும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு வந்து என்ன சொல்கிறது, ஸோ போடலாம் போடலாம் அப்படின்னு இருந்தேனா இல்லை என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ சசி வந்து ரிட்டன் போகிற மாதிரி இருந்தது இல்லையா, ஸோ அது வந்து இந்த vlog-ஐ கவர் பண்ணுறேன். என்ன சொல்ல, வந்தது ரொம்ப short leave, fifteen days leave அப்படின்றதுனால நமக்கு வந்து எல்லாமே ஃபுல்லாக அந்த பதினஞ்சு நாளாக முடியணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் பார்த்திங்களா. அது நடந்து தான் நடக்கலையான்னு எனக்கே தெரியல. ஸோ ஓரளவுக்கு நாங்கள் பிளான் பண்ண வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு. ஸோ ரிட்டன் போகிறதுக்காக என்ன பண்ணுவோம், எப்போவுமே வந்து இந்த மிலிட்ரிக்காரங்கெல்லாம் வந்து ரிட்டன் போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையவே கொண்டு போவாங்க. அதாவது ப்ரிசர்வேட்டட் இல்லை, ஜஸ்ட் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரியான கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி தான். ஸோ நான் என்ன பண்ணினேன்னா, ப்ரௌனியும் அது கூட ப்ளம் கேக்கு, அப்புறமா வந்து எனக்கு வந்து மிக்சரு, அது கூட லட்டும் கொடுத்து அமிச்சேன். இது வந்து லட்டுவும் ப்ரௌனியும் வந்து அங்கே வந்து ஆர்டர் இருந்தது. ஸோ அதனால் அப்படியே கொண்டு போயிடலாம் அப்படின்றதுனால. ஸோ ஒரு ஷார்ட்டாட்ட ஒரு ஸ்டோரி சொல்லிடுறேன். இதில் எந்த ரெசிபீஸும் இருக்காது, அதனால் நான் ஃபுல்லாட்டு ஷார்ட்டாட்டே ஸ்டோரி சொல்லிடுறேன். ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, எங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகலை. ட்ரெயினில் வந்து ராஜ்தானி ட்ரெயினில் தான் சசி போவார். ஸோ த்ரீ டேஸ் ட்ராவலுன்றதுனால டிக்கெட் வந்து நாங்கள் வந்து என்ன யோசிச்சோன்னா, ஓகே நமக்கு கிடச்சிரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருந்தோம். எனக்கு லாஸ்ட் நிமிட் வரைக்கும் கிடைக்கல. நாளைக்கு நம்ம ட்ரெயின் போகிறோம், இன்றைக்கி வரைக்கும் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலைன்றதுனால நாங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி ஆச்சு. ஸோ ஃப்ளைட் டிக்கெட்னால் உங்களுக்கு இங்கேருந்து பஞ்சாப் போகிற மாதிரி. ஸோ பஞ்சாபில் தான் சசி இருக்கார். ஸோ அதனால் என்ன ஆச்சுன்னா, நாங்கள் த்ரூ ஆட்டு பெங்களூர் இன்டர்நேஷ்னல் ட்ரா ஏர்போர்ட்லேருந்து பஞ்சாப்க்கு நாங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணுற மாதிரி லாஸ்ட் நிமிட்டில் தான் நான் டிக்கெட் புக் பண்ணேன். ஏன்னா நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன் டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்ட்டு. பட் வந்து கிடைக்கலன்னும் போது சரி ஓகே வேறு என்ன பண்ணுறது அப்படின்றதுனால நாங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணோம். ஸோ ஃப்ளைட்டில் வந்து நமக்கு வந்து இவ்வளோ தான் லக்கேஜ் அவைலபிளாக இருக்கும். ஸோ ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் தாராளமாக கொண்டு போகலாம். நம்ம வந்து வேறு ஒரு கண்ட்ரிக்கு போகல, இந்தியாவுக்குள்ளே தான் போகிறோம். அதனால் வந்து ஃபுட்டெல்லாம் நல்லாவே தாராளம். வெளிநாட்டுக்கு போகிறவங்க ஃபாரினர்ஸ் கூட வந்து ஃபுட் அலோட் தாங்க. ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நான் வந்து ப்ரௌனியும் two K G brownie order sorry two K G brownie வந்து பேக் பண்ணுறேன். அது கூட வந்து ப்ளம் கேஜும் ப்ளம் கேக்கும் ஒரு டூ கேஜி பண்ணியிருந்தேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நான் வந்து லட்டுக்கான பேட்டரை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு வந்து சசி அவங்க ஃப்ரெண்ட் அவங்க வந்து லட்டு எப்போவுமே பண்ணி கொண்டு போவாங்க தான். பட் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொண்டு போகிற மாதிரி இருந்தது. அதனால் கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப பல்காட்டு தான் நான் பண்ணினேன். ஸோ எல்லாமே நான் வீட்டுக்குன்னு எதுவுமே எடுத்து வைக்கல, ஃபுல்லாட்டுமே நான் பேக் பண்ணி கொடுத்தேன். ரொம்ப ஹரி பரியில் தான் பண்ணேன். நான் வந்து லட்டு எப்போவுமே ரீஃபண்ட் ஆயிலில் தான் பொரிப்பேன். எல்லாருக்குமே தெரியும் லட்டு வந்து ரீஃபண்ட் ஆயிலில் தான் பொரிச்சு எடுக்கணுன்ட்டு. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு ஆச்சு. நாங்கள் வந்து ரொம்ப ப்ரிப்பேராக தான் இருப்போம். ஸோ நம்ம நாளைக்கு எந்த வேலையும் வச்சுக்கக்கூடாது, நம்ம இன்றைக்கி எல்லா வேலை முடிச்சிடணும் அப்படின்ட்டு. ஆனால் லாஸ்ட் நிமிட் வரைக்கும் எங்களுக்கு வந்து வேலை இருந்துகிட்டே இருக்கும். மல்டி டாஸ்கிங் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பக்கம் வந்து பீட்ரு போட்டுட்ருந்தேன், இந்த பக்கம் வந்து நான் வந்து சல்லடையில் வந்து பூந்தி எடுத்துகிட்டு இருந்தேன். லெனி வந்து எனக்காக ஹெல்ப் பண்ணுறாங்களாமா. எப்போவுமே எல்லாமே முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிடணுங்க. இது வந்து நான் வந்து கேரமல் சாஸ் வந்து நான் அதுக்கப்புறம் தான் பண்ணேன். ரொம்ப அவஸ்தையாக போயிடுச்சு. ஏன்னா நான் அது சூடு ஆறணும், சூடு ஆறின பிறகு நம்ம வந்து திருப்பியும் வந்து நம்ம பேட்டரில் மிக்ஸ் பண்ணணும் போது ரொம்ப மெனக்கட்டுற மாதிரி இருந்துச்சு. என்ன அப்படின்னா இது சூடோடு போடும்போது என்னென்னா ரொம்ப உதிரி உதிரியாக போயிடும், ரொம்ப டைம் எடுத்து செய்கிற மாதிரி தான் இருந்தது. பட் எனக்கு உண்மையிலே கிச்சன் ஃபுல்லாக கலபலமாக தான் இருந்தது. பட் எனக்கு எப்படியோ ஒன்று செஞ்சு ஃபுல்லாக பேக் பண்ணி வச்சிடணும் அப்படின்ற மாதிரி தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தூ பூந்திக்கு வந்து நான் வந்து மிக்சியில் வந்து பிடிச்சி எடுத்துட்டேன். இந்த பக்கம் சுகர் சிரப்பும் ரெடி பண்ணிட்டேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு டைம் நான் பூந்தி லட்டு பண்ணும்போது எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக அப்படியே இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அம்மா தொல்லை பண்ணுதா? பாப்பாவா?
எப்படி சொல்கிறதுனா அது ரொம்ப டைட்டாக இருக்கும்.
ஆமாவா? சரி, நீ போ, நான் வந்து கேட்குறேன் என்னாச்சு.
நான் ரொம்ப வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு எயிட் இயர்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நைன் இயர்ஸாக நான் வந்து லட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஸோ குக்கிங் வந்து எனக்கு வந்து ஒரு பேஷன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் வந்து நம்ம வந்து செய்ய செய்ய தான் அது கரெக்டான ஒரு அந்த பதத்தை வர வரைக்கும் நமக்கு வந்து அந்த மனசுக்கு தோணும், ஓகே இதுதான் பர்ஃபெக்டான ஒரு டேஸ்ட் அப்படின்னு. நான் நிறைய சமைச்சிருக்கேன், நான் நிறைய இடத்துல வெளியும் சாப்பிட்ருக்கேன். ஸோ அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு ஃபீல் ஆகும், ஓகே நம்ம சமைக்கிறது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு நான் தோணும். அன்றைக்கி நைட்டு வந்து டின்னர் வந்து நான் வெளியே தான் ஃப்ரைட் ரைஸ் தான் சொல்லியிருந்தேன். யூஸ்வலாக சசி வந்து லீவ் முடிச்சுட்டு போகிறாருன்னா லாஸ்ட்டு டின்னர் நாங்கள் எப்போவுமே வெளியே தான் சாப்பிடுவோம். அன்றைக்கி தினம் வந்து எனக்கு சுத்தமாக மூடும் இல்லை, எனக்கு வந்து முடியல, ரொம்ப குளிர் வெளியெல்லாம். இங்கே வந்து அந்தளவுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டெல்லாம் அவ்வளோ நல்லா இருக்காதுன்றதுனால நான் என்ன பண்ணினேன், சரி ஓகே எனக்கு ஃப்ரைட் ரைஸ் யூஸ்வலாக நான் வாங்குகிற இடத்துல ஃப்ரைட் ரைஸ் வந்து வாங்கினோம். நல்லாவே இருந்தது, ரொம்ப சாப்பிடவும் என்ஜாய் பண்ணி தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழித்து நல்லா டைம் எடுத்துகிட்டு இப்போவே அரௌண்ட் வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் பக்கம் இருந்தது. ஸோ அதை உடனே வந்து நம்ம லட்டு பிடிச்சிடலாம் அப்படின்றதுனா நாங்கள் ரெண்டு பேருமே தான் லட்டுக்கு உட்காந்துருந்தோம். இது வந்து ஒன் கேஜி அளவுக்கு கடலை மாவில் பண்ணியிருந்த லட்டு.
சில பேர் நெய்யிலே வறுப்பாங்க. எனக்கு வந்து நெய்யிலே வறுக்கும் போது என்ன அப்படின்னா அது ஒரு மாதிரி டைட்டாகிடும். இது ஆயிலில் ஃப்ரை பண்ணதே கொஞ்சம் டைட்டாக இருந்தது. ஆக்சுவலி லட்டு சாப்பிட்டவங்களும் சொன்னாங்க டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது சசி, ஆனால் வந்து என்ன லட்டுல வந்து நீ நெய் போட காணோம் அப்படின்னாங்க. யூஸ்வலாக நான் நெய் வந்து மேலே வந்து கை பிடி உருண்டை பிடிக்கலாம் நான் நெய் தான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் வந்து இது ரொம்ப பனிக்காலன்றதுனால வேண்டாம், எதுக்கு அந்த நெய்யை போட்டுட்டு அப்படின்றதுனால வெறும் ஆயிலே தான் ஃப்ரை பண்ணேன். அந்த நெய் வானை வாசனை இல்லைன்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட்டும் வந்தது. பட் டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது அப்படின்னு. என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் செய்கிற லட்டுன்னும் போது அது பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது பர்ஃபெக்டாக எங்கள் நாங்கள் வீட்டில் சமைக்கிறது லட்டுவில் வந்து வெளியே வாங்குற அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோ ஜூஸியாக இருக்கும். அந்த அந்த குட்டி குட்டியாக வர பால்ஸ் கூட சூப்பராக இருக்கும். பசங்கள்லாம் தூங்கிட்டாங்க. நானும் சசியும் மட்டும்தான் லட்டு பிடிச்சிட்ருந்தோம். நான் ரித்தி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவளுக்கு வந்து லட்டு பண்ணி கொடுக்கும்போது அவர் லெவன் ஓ கிளாக் வரைக்கும் ல லட்டு பிடிச்சி அந்த லட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் போய் தூங்கினா. இப்போ வரைக்கும் அந்த புள்ள அப்படி தான். நான் நிறைய ஸ்வீட் செஞ்சு கொடுத்துருக்கேன், எல்லாமே கொடுத்துருக்கேன். இருந்தாலுமே அவளுக்கு வந்து அந்த கடைசி அந்த லட்டு பிடிச்சி லாஸ்ட் வந்து உருண்டை எனக்கு தான் வேணும்னு நிற்பா. ஆனால் லெனிக்கு வந்து இல்லை எனக்கு லட்டு வேணே வேணும் அப்படின்றதுனால என்ன சொல்ல அவளுக்கு ஒரு ஒரு ஃபன்னாட்டு இருக்குது. பட் வந்து ரித்தி வந்து ரொம்ப எமோஷ்னலான பர்சன். சசி வந்து டியூட்டிக்கு போகிறார் அப்படின்றதுனால பட் வந்து அவள் நைட்டெல்லாம் கொஞ்சம் அப்படி சோகமாக இருந்து மார்னிங்கெல்லாம் சென்ட் ஆஃப் எல்லாம் பண்ணி விட்டுருந்தார்.
பாப்பா எந்திரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு.
நான் தான் சொன்னேன் நீ வந்து தேடு.
ரித்தியை வந்து ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு லெனியை வந்து நாங்கள் வந்து வெளியே கொஞ்சம் கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்தது. ஆக்சுவலாக இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு சாரி இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து ஒரு டூ ஓ கிளாக் பக்கம் தான் இங்கே லோக்கல் ட்ரெயின். அங்கேருந்து என்ன சொல்ல டாக்ஸியில் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஏர்போர்ட்டுக்கு போயிடுவார். ஸோ லெனி சொல்கிறது, ரித்தி சொல்கிறதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அவளுக்கு அவ்வளோ மெச்சூர்டாக இருப்பாள் ரொம்ப விஷயத்தில். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் யூஸ்வலாக வந்து இந்த டைம் என்ன பண்ணுவோம், லாஸ்ட் நிமிட்டில் வந்து அன்னைக்கு தினம் வந்து ஒரு டென் ஓ கிளாக் பக்கம் வெளியே கிளம்பிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் வந்து கரெக்டாக இருக்கும் எனக்கு டைம். பட் ஆனால் இந்த மாதிரி செய்யவே கூடாதுன்னு எனக்கு அப்புறம் தான் தோணுச்சு. எப்போவுமே முந்தின தினமே வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துடணும். ஆக்சுவலாக நான் சாய்பாபா கோயில் மட்டும் தான் காமிச்சிருப்பேன். நாங்கள் வந்து யூஸ்வலாக வந்து அம்மன் கோயிலுக்கு போவோம். அதுக்கப்புறம் வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாட்டு சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் நான் வீடியோவே எடுத்தேன். அதுக்கு ஏன்னா ரொம்ப டைம் ஆகிடுச்சி, கொஞ்சம் பர்ச்சேஸ் எல்லாம் இருந்தது. லாஸ்ட் மினிட்ல எப்படி இருந்தாலும் ஏதாவது வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு சிப்ஸே வாங்குற மாதிரி கூட இருக்கும் எனக்கு, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ க கேக்கு சூடே ஆறல, நான் சூட சுட கேக்கு தான் அதை போட்டேன். அது அப்படியே ஒரு மாதிரி இறுகிடுச்சு.
ஆ.